சொந்த வீடு என்பது நகர்ப்புற ஏழை மக்களின் கனவு. அந்த கனவை நனவாக்க இந்திய திருநாட்டில் ஈடில்லா சாதனை படைத்து வரும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நவீன வசதிகளுடன் கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளை அம்மக்களுக்கு வழங்கி வருகிறார். மறு கட்டுமான திட்டப்பகுதியில் கட்டடப் பணிகள் நிறைவடையும் வரை அங்குள்ள மக்கள் வெளியில் சென்று தங்குவதற்கு ஏதுவாக ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் தலா ரூபாய் இருபத்தி நான்காயிரத்தினை கருணைத் தொகையாக வழங்கினார் நம் அனைவருக்குமான முதல்வர் அவர்கள். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மீனாம்பாள் சிவராஜ் நகர் திட்டப்பகுதியில் ரூபாய் நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு இரண்டு கோடி மதிப்பீட்டில் முன்னூற்று எட்டு குடியிருப்புகள், பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வியாசர்பாடி பழைய குடியிருப்பு திட்டப்பகுதியில் ரூபாய் முப்பத்து நான்கு புள்ளி ஆறு ஒன்று கோடி மதிப்பீட்டில் நூற்று தொன்னூற்று இரண்டு குடியிருப்புகள், பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூர்த்திங்கர் தெரு திட்டப்பகுதியில் ரூபாய் எண்பத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கோடி மதிப்பீட்டில் அறுநூற்று நாற்பத்தி எட்டு குடியிருப்புகள், திருமயம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரிமளம் திட்டப்பகுதியில் ரூபாய் ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து கோடி மதிப்பீட்டில் எண்பத்து நான்கு குடியிருப்புகள், திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாரதி நகர் பகுதி இரண்டு திட்டப்பகுதியில் ரூபாய் முப்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் முன்னூற்று எண்பத்து நான்கு குடியிருப்புகள், செட்டிப்பாளையம் திட்டப்பகுதியில் ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி ஏழு ஆறு கோடி மதிப்பீட்டில் இருநூற்று நாற்பது குடியிருப்புகள், பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எம்ஜிஆர் நகர் திட்டப்பகுதியில் ரூபாய் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது எட்டு கோடி மதிப்பீட்டில் ஐநூற்று பனிரெண்டு குடியிருப்புகள், கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சித்தாப்புதூர் திட்டப்பகுதியில் ரூபாய் பதினான்கு புள்ளி ஏழு இரண்டு கோடி மதிப்பீட்டில் நூற்று பனிரெண்டு குடியிருப்புகள், ஆக மொத்தம் ரூபாய் இருநூற்று தொன்னூற்று ஐந்து புள்ளி இரண்டு ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்று எண்பது புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை தேவையான அடிப்படை வசதிகளான குடிநீர், மின்சாரம், மின்தூக்கி, சாலை வசதி, கழிவுநீர் அகற்று வசதி மற்றும் போக்குவரத்து வசதிகளுடன் தற்போது பணிகள் முடிக்கப்பட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது. இது வெறும் கட்டடம் அல்ல, ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் புதிய வாழ்வின் தொடக்கம். வீடுகள் மட்டுமல்ல, நம்பிக்கையுடன் கூடிய புதிய வாழ்க்கையை ஏற்படுத்தி அளித்து வரும் நம் எல்லோருக்குமான முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.